காலை வணக்கம். இயேசுவே நீர் பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் வல்லவர். ஆமாங்க, ஒரு அப்பாவும் மகனும் வானத்துல பறந்து கொண்டிருந்த ஒரு ஏரோப்ளேனை பார்த்து கொண்டிருந்தாங்களாம். மகன் அப்பாவின் இடத்துல சொன்னானா, அப்பா மேல பறக்கிற அந்த ஏரோப்ளேன் எவ்வளவு குட்டியா இருக்கு பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தானா. அதே அப்பாவும் மகனும் ஒரு நாள் ஏர்போர்ட்டுக்கு போகும் பொழுது அங்கே நின்று கொண்டிருந்த ஏரோப்ளேனை பார்த்த மகனுக்கு ஒரே ஆச்சரியம். தூரத்துல பார்த்த ஏரோப்ளேன் குட்டியா இருந்தது, ஆனா கிட்ட நெருங்கி அதை பார்க்கும் பொழுது எவ்வளவு பெரியதா இருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டானா. ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அநேக நேரங்கள்ல நம்முடைய பிரச்சனைகளையும் பலவீனங்களையும் இயலாமையையும் நம்ம அருகில் வைத்து கொண்டு ஏசப்பாவை ஒரு டிஸ்டன்ஸ்ல வச்சிடுறதுனால அவர் எவ்வளவு பெரிய தேவன் என்பதை நாம் உணர்வதில்லைங்க. இந்த காலை வேளையில நாம் நம் அருகில் வைத்து கொண்டிருக்கிற பிரச்சனை, இயலாம, பலவீனம் எல்லாவற்றையும் தூரமா வச்சுட்டு ஏசப்பாட்ட சொல்லுவோம், ஆண்டவரே நீங்க என் கூடவே இருங்கன்னு. நாம் அவரிடத்தில் சேரும் பொழுது அவர் நம்மிடத்தில் சேருவாருங்க. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறாரு. அப்படி அவரிடத்துல நாம் கிட்டி சேர்ந்து அவரோடு நெருங்கி ஜீவிக்கும் பொழுதுதான் நம் தேவன் எவ்வளவு அன்பானவர், தயவுள்ளவர், வல்லமையுள்ளவர், பெரியவர் என்பதை நம்மால உணர முடியுங்க. அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நம்மால ருசிக்க முடியும். நம்முடைய பிரச்சனைகள், பலவீனம், இயலாமை இதெல்லாம் அவருக்கு எம்மாத்திரங்க. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவராலே கூடாதது ஒன்றுமே இல்லைங்க. இந்த காலை வேளையில இருதயத்துல கை வைத்து சொல்லுவோமா, ஏசப்பா இத்தனை நாளும் உங்களை விட்டு நான் தூரமா இருந்துட்டேன்ப்பா, இதோ இந்த காலை வேளையில உங்க கிட்ட வந்திருக்கேன்ப்பா, நீங்க என் கூட இருங்கப்பான்னு சொல்லுவோம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவாருங்க. உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாரு. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே ஏசப்பா, இத்தனை நாள் நான் உங்களை ஒரு டிஸ்டன்ஸ்ல வச்சுட்டேன்ப்பா. இந்த காலை வேளையில உம்மை நான் அழைக்கிறேன் ஆண்டவரே, உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் சமீபமாய் இருக்கிறீரே. இந்த காலை வேளையில அப்பா என் இடத்துல நீங்க வாங்கப்பா, நீங்க என் கூடவே இருங்கப்பான்னு கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் சந்திப்பீராக ராஜா. ஆண்டவரே, நீர் எவ்வளவு பெரிய தேவன் ஆண்டவரே, நீர் எவ்வளவு நல்ல தேவன் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளை நீர் கரம் பிடித்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வீராக. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.